ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நியூ இயர்ன்றதால காலையில் எந்திரிச்சிட்டு சரி வெளியே கோலம் போடுறதுக்காக வாசலெல்லாம் ஃபுல்லாக கழுவி தள்ளிட்டு தண்ணி ஊற்றி கழுவி தள்ளிட்டுருக்கேன். கழுவி தள்ளிட்டோம்னா கொஞ்சம் நேரம் காஞ்சதும் கோலம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இத்தனை நாள் நான் மண் ரோட்டில் தான் கோலம் போட்டிருக்கேன். நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து 10 வருஷம் ஆகுது. இப்போ தான் எங்கள் வீட்டுக்கு எங்கள் தெருவுக்கு ரோடு வந்திருக்கு. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் முதல் முதலாக ரோட்டில் கோலம் போட போகிறேன். நான் அதுக்குள்ளே டீ போட்டு வந்துட்டு இருந்தேன் அடுப்பில். சரி டீ குடிச்சிட்டு வந்துடலாம், அதுக்குள்ளே காஞ்சிடும், காஞ்சதை கரெக்டாக இருக்கும் போடுறதுக்கு, கோலம் போடுறதுக்கு. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் டீ குடிச்சிட்டு சரி கோலம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலம் சிம்பிளாக பண்ணியிருக்கேன். ஒன்று ரெண்டு என்கிட்ட இருக்கிற கலர்ஸ் வச்சு ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நான் கோலம் போடுறதுக்கு முன்னாடி பசங்களுக்கு டீ போட சொல்லி பால் கலக்கி வச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். அவங்க எந்திரிச்சு பால் குடிச்சிட்டு இருக்கிற தலைகாணிலாம் மடித்து வச்சுட்டு பாய் தலைகாணிலாம் எடுத்து வச்சுட்டு அவங்க ஒருத்தர் ஒருத்தராக குளிக்க போயிட்டாங்க. என் பொண்ணு வீடு பெருக்கி கொடுத்துட்டா. ஹஸ்பண்ட் கொஞ்சம் துடைக்கிறதுக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கொஞ்சம் வீட்டை தொடச்சி கொடுத்துட்டாரு அவர். பசங்க அவங்களே குளிச்சுப்பாங்க. நான் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த கோலம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் இது போட்டேன். எனக்கு தெரிஞ்ச புள்ளி கோலத்தில் பெரிய கோலம், கம்பி கோலத்தில் அதுதான். மேலே வீட்டுக்கு மீதி இருந்த பெயிண்ட்லாம் வச்சு அந்த கோலம் போட்டுட்டேன். அப்புறம் கோலம் போட்டு முடிச்சுட்டு வந்து வீட்டில் இருந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டு நான் குளிக்க போயிட்டேன். அதுக்கப்புறம் பசங்கள்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் குளிச்சுட்டு வந்து டிஃபன் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டிஃபன் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்கிற வீட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டோம். பசங்க எல்லோரும் சேர்ந்து போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டிலேருந்து பூ எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆனால் இங்கே பூஜை பண்ணுறதுக்கு இன்னும் ஐயர் யாரும் வராமல் இருந்தாங்க. சரி பூ அங்கேயே வச்சுட்டு நம்ம சாமி மட்டும் கும்பிட்டுட்டு சரி பசங்க எங்கேயாச்சும் போகணுன்னு கேட்டே இருந்தாங்க.
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் பசங்களை கடைக்கு கூப்பிட்டு போயிட்டோம். நாங்கள் எதிர்பார்த்து போன கடையெல்லாம் க்ளோஸில் இருந்தது. சரி அப்புறம் பரவாயில்ல இந்த கடையில வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மட்டும் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். பாய்.